Om Sairam. என் அன்பு குழந்தையே, யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக அது உன் கையில் கிடைக்கப் போகிறது தங்கமே. இன்னும் மூன்று நாட்கள் மட்டும் பொறுத்திரு. அந்த நாளுக்காக மகிழ்வோடு காத்திரு. செல்வமே, உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இக்கட்டான சூழ்நிலைகளும் வரும்போது அதை எதிர்த்து போராடினாய். ஆனாலும் அது பயனில்லாமல் உன்னை சோர்வடைய வைத்து விட்டது. இப்போது உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரே ஒரு வார்த்தை, விதி. விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறது. இனி இப்படித்தான் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எல்லாம் என் தலைவிதிதான் என்று நொந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய். இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடி சொல்லிவிடுகிறேன். உன்னுடைய விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீ நினைச்சு பார்த்துக்கோ. மறந்து போய்விட்டாய் தங்கமே. உன் விதியை உன் மதியால் வெல்ல முடியாமல் நீ திணறும் போது என் உதி வந்து உன் விதியை உனக்கு சாதகமாக மாற்றும். என் பிள்ளையை அவமானப்படுத்துகிறார்கள், என் பிள்ளையை கைவிட்டு விட்டார்கள், எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போல் அனாதையாக போல் இப்போது நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு சாதனை காலமாக நான் மாற்றத்தான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன் தங்கமே. நீ எந்த நேரத்திலும் எந்த கஷ்டத்திலும் நம்பிக்கை இழ இழக்காமல் மட்டும் இருந்துவிட்டால் போதும், நான் பார்த்து கொள்கிறேன். உன் வேண்டுதல்களை நடக்கச் செய்வேன். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் இதை சொல்லவில்லை. உன்னுடைய கவலைகள் என்னவென்று எனக்கு தெரியும். நான் சொல்வதை மட்டும் நம்பினால் பின்னர் நடக்கப் போவதை மட்டும் பொறுத்திருந்து பார். நிச்சயமாக உன் விதியை சரி செய்து விடுவேன். இனி நம்பிக்கையோடு இரு. நல்ல செய்திகள் இருபத்தைந்து மூணு இருபத்தி ஐந்தில் உன்னை தேடி வரப்போகிறது. உன் மனதிற்கு இனிய வார்த்தைகள் உன் செவிகளை நிறைக்கப் போகிறது. நீ கனவிலும் கற்பனையிலும் ஏங்கி தவித்த வாழ்க்கை நிஜத்தில் அன்று முதல் வாழப்போகிறாய். உன் விதியை நீ வென்று விட்டாய் என்றுதான் அந்நேரம் சொல்வாய். உறுதியாக நம்பு. சில தருணத்தில் உன் கண்களிலிருந்து வழியும் நீர் எதற்கு என்று காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரியாமல் வருகிறது. மனதில் ஏதோ ஒரு சுமை, மனதில் ஏதோ ஒரு வலி. அந்த வலியை தாங்க முடியாமல் உன் மனம் தவித்து கொண்டிருக்கிறது. சில நேரம் புயலாக, மழையாக, இடியாக சில நிகழ்வுகள் உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரகங்களை உணர வைக்கிறது.
நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தில் தீயை போட்டு எரிச்சுக்கோ. எதிர்காலத்தை இந்த சாயின் கையில் ஒப்படைத்துவிடு. நடக்கும் தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என் அப்பா செய்வார் என்ற நம்பிக்கை கொண்டால் உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களையும் விரட்டி அடித்து அழித்து விடுவேன், ஒழித்து விடுவேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் இருக்க பயம் இருக்கவே கூடாது. உன் எண்ணங்கள் எல்லாம் பலிக்குமா என்ற சந்தேகத்தை விட்டு விட்டு நிம்மதியாக இரு. உன் பொறுமைக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இருபத்தி ஐந்து மூணு இருபத்தி ஐந்தில் நான் சொல்வதை நம்பணும் தங்கமே. சுற்றியுள்ள மனிதர்கள் என்ன கேட்பார்கள் உன்னிடம்? எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த கஷ்டம், இந்த சோதனை எனக்கு ஏன் என்று கேட்டுக்கொண்டே இருக்கச் செய்வார்கள். அவர்கள் சுற்றி என்ன இருந்தால் என்ன, எனக்கு என் சாய் இருக்கிறார், எனக்கு மட்டும் கஷ்டமல்ல, அனைவருக்கும் கஷ்டம்தான். அதை ஆனால் எனக்கு வந்த வழியே திரும்பச் செய்து விடுவார் என் சாயப்பா என்று சொல். நான் உனக்கு கடவுள் அறிவை கொடுத்திருப்பதே நல்ல வழியில் வாழத்தானே. உனது மனதாலும் வாக்காலும் சொல்லாலும் செயலாலும் யாருக்கும் எந்தவித தீங்கும் செய்யாமல் வாழ கற்றுக்கொள். உன் மனதை என்னுடைய வழியில் சென்று சத்திய வழியிலும் தர்ம வழியிலும் பயணிக்க துவங்கு. எந்த ஒரு சூழலிலும் உன் நல்வ நல்வழியை விட்டு மாறக்கூடாது. பலரின் இடையூறுகளை பொறுத்திருக்க பழகு. நிறைய செய்வார்கள், வழி நடுக வந்து கொண்டுதான் இருப்பார்கள் இடையூறுகள் தருவதற்கு. நல்ல வழியில் பயணிக்க துவங்கிவிட்டால் பல இடையூறுகள் வரத்தான் செய்யும். அனைவரும் உனது பாவத்தை வாங்கி செல்ல இப்படி ஒரு நிகழ்வை கடவுள் நடத்துகிறார் என்று நினைச்சுக்கொள். உன்னுடைய மனம் பண்பட்டு இருக்க வேண்டும். வைராக்கியம் உன் மனதில் இருக்க வேண்டும். நல்லவை தவிர வேறு எதுவும் உனக்கு நடக்காது. அது என் கவசமாக இருக்கும் தங்கமே, பொறுத்திரு என் செல்வமே. காலம் மாறும். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக இல்லை, உன்னில் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு. என்னதான் சிலருக்கு நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நெருங்கிய உறவு வரும்போது நீ யாரோ தான். எனவே ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக பாசம் வைக்காது. யாருக்காகவும் ஏங்கி தேங்கி அழுது நிற்காதே. உன் வாழ்க்கையில் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை. இந்த சாயியை நீ உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகு. உன்மேல் பாசம் கொண்டவர்களுக்காக என் பார்வையில், என் பாதுகாப்பில், என் அரவணைப்பில் இருக்கிறாய் என்று தெரிஞ்சுக்கோ.
நிச்சயமாக பார், வரும் இருபத்தைந்து மூணு இருபத்தி ஐந்தில் உனக்கு ஒரு திருப்பம் உண்டு, அதிசயம் உண்டு. நான் மாற்றி காட்டுவேன். நிச்சயமாக இந்த சாயின் வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாகாது. உன் மனம் மட்டும் கலங்காமல் எப்போதும் தெளிந்த நீராக வச்சுக்கோ. நீ சாதிக்க நினைத்தால் நிச்சயமாக அனைத்தும் உன் வாழ்க்கையானது மாறத்தான் செய்யும். இந்த அப்பாவை நம்பிவிட்டாய் தானே? உன் வாழ்க்கையை முழுமையாக ஒப்படைத்து விட்டாய் தானே என்னிடம்? இனி உனக்கு கவலை என்ற சொல்லுக்கு இடமே இல்லை. உன்னை நான் எப்போதும் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாகத்தான் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். கவலையில் மூழ்கி விடாதே. உன்னை நான் கரை கரை சேர்ப்பேன். என் பிள்ளையின் வாழ்க்கை எனக்கு மிக மிக முக்கியம். வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் உன்னை மட்டுமல்ல, என்னையும் சேர்த்து துன்ப துன்பப்பாடு வைத்து கொண்டிருக்கிறது. இப்போது உன் வழிகளை நான் என்னுடைய வழியாக உணர்கிறேன். கலங்காமல் இரு. உனக்கு தோள் கொடுத்து தூக்கிவிடும் தூணாக நான் இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். பள்ளத்தில் தேங்கி நிற்கும் தண்ணியைப் போல் நின்று விடாதே. எல்லாவற்றையும் கடந்து வா. நதி போல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன்னை தனியாகவும் தவிக்க விட மாட்டேன். இனி உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாக நடக்கும். அந்த நாள் இருபத்தைந்து மூணு இருபத்தி ஐந்து. அந்த நாளுக்காக மகிழ்வோடு காத்திரு தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.